தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம் நாள் 18. இன்றைய தலைப்பு பால் பாகுபாடற்ற தெய்வீகம். கம்பீரமாக கருவி யணங்கையோ, அம்பாக நீந்து விந்தி யானையோ, முன்பாக வையா வையம். உயிரற்ற உலக மூலங்களில் தெய்வீகத்தை ஏற்றுக்கொள்ளத் தயங்கும் மார்க்கங்கள் ஒருபுறம், உயிருள்ள உலக தோன்றல்களிலும் பால் வேற்றுமை வைத்து அதில் எது முதன்மையானது என்று சொல்ல இயலா அறிவியலால் இந்த உலகம் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ முதன்மை அறிவியலால் கூட கற்பிக்க இயலா வண்ணமே உலகம் தெய்வீகத்தை புதைந்துள்ளதன்றோ? கம்பீரமாக கருவி யணங்கையோ, அம்பாக நீந்து விந்தி யானையோ, முன்பாக வையா வையம். நன்று.